முதலில் வந்து வா சீமான் என்ன பண்ணணும்? அவர் வந்து தன் அளவில் நிறைய கொள்கைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும். இந்த இனத்திற்காக குரல் கொடுப்பது தவறில்லை, இந்த மொழிக்காக குரல் கொடுப்பது தவறில்லை. ஆனால் இந்த இனம் இந்த மொழி என்பதை சொல்லி அடுத்தவரிடமிருந்து நம்மை வேறுபடுத்திக் கொள்வதும் மற்றவர்களுக்கு ஒரு மாற்றாக ஒரு வெறுப்பை விதைப்பதும் சரியானது இல்லை. எனவே சீமான் வந்து தன்னளவில் அவரும் மறுவாசிப்பு செய்ய வேண்டியவர் தான். இப்பொழுது நமக்கு இவ்வளவு தூரம் பேசியிருக்கிறோம், எட்டு விழுக்காடு வாக்குகளை வழங்கி இருக்கிறார்கள், நாம் செய்யலாம். இப்போ அவர் என்ன நினைப்பார்? கூட்டணி அரசியல் என்பது வந்துடுச்சு, கலாச்சாரம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. காமராஜ் இருந்த போதெல்லாம் காங்கிரஸ்லாம் தான் கூட்டணியை வச்சாங்க. காங்கிரஸ் தனியாக நிற்கும், காங்கிரஸை வீழ்த்துவதற்கு திமுக கூட்டணி வைக்கும். நீங்கள் வரலாற்றை பாருங்களேன். இப்போ இது திராவிட மண்ணுன்னு சொல்கிறதுலாம் எனக்கு சிரிப்பு தான் வர்றது. நீங்கள் அறுபத்தேழுலேருந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஒரு முறை ஜெயிச்சு ரெண்டாவது முறை நீங்கள் வந்ததே கிடையாது. அந்த சாதனை ஜெயலலிதா செஞ்சுருக்காங்க. அவங்க ரெண்டு முறை தொடர்ந்தும் ஆட்சிக்கு வந்து. நீங்கள் திமுக வரலாறு அறுபத்தேழு பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஆட்சிக்கு வருவாங்க, அடுத்த முறை தோத்துருவாங்க. இது திராவிட மண்ணை நீங்கள் சொல்கிறீங்க. இன்று வரையில இந்த திராவிட மண்ணுக்கு நாற்பத்தோரு பர்சன்ட் தான் கூட்டணி வச்சாவே. உங்களுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி என்று பார்த்தால் இருபத்தி ஆறு பர்சன்ட். அதிமுகவை நான் திராவிட கட்சியாக பார்க்கறதே கிடையாது. அதிமுக திராவிட கட்சியே கிடையாது. அது எம்ஜிஆரே திராவிட கட்சி கிடையாது. அவர் அவர் வந்து ஒரு தேசியவாதி தான். அதிமுக என்பது ஒரு தேசியம் சார்ந்தது தான். அது நீ திராவிட கட்சி, திராவிட மண், பெரியார் பெரியார்னு எடப்பாடியோ மற்றவர்களோ அன்றாடம் பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அது முன்னை விட இப்போ வந்து அதிகமாக ஸ்டாலின் அவர்கள் பெரியார் பெரியார் என்று சொல்வதற்கு காரணம் ஸ்டாலின் இல்லை, ஸ்டாலினுக்கு எழுதி கொடுப்பவர். அவர் ஒரு பெரியாரிஸ்ட். அவர் எனக்கு மிகவும் நெருக்கமான மனிதர் தான். அவர் ஒரு பத்திரிகையில் இருந்தவர். இப்போ அவர் தான் அவருக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவருக்கு பெரியார் வேணும், அதனால எல்லாவற்றிலையும் பெரியார் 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 சேர்த்துருவார். இது திராவிட மண் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இந்த திராவிட மண்ணில் திமுக இப்பொழுது வாங்கியிருக்கிற ஓட்டே பாருங்க, இவ்வளோ பெரிய வலிமையான கூட்டணி வச்சுன்னு இருபத்தி ஆறு பர்சன்ட் ஓட்டு தான் நீங்கள் வாங்குறீங்க. இருபத்தாறு பர்சன்ட் தான். உங்கள் கூட்டணியே சேர்த்தாலே நாற்பத்தாறு பர்சன்ட்டுக்கு உள்ளதான். அப்போ பெரும்பான்மையான மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்ளலை. அதனால் வந்து இதை ஒரு திராவிட மண், அந்த மண், இந்த மண் சொல்றதும் தப்பு.
அதே போல் இப்போ கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க, இப்பொழுதாவது எல்லா இடத்துலையும் தோற்றதுனால் அண்ணாமலை ராஜினாமா செய்யணும்னு. நான் கேட்குறேன், நீங்கள் ஒரே ஒரு இடம் கூட நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஜெயிக்கவே இல்லை. ரெண்டாயிரத்து பதினாலில் நான் உருவாக்கின கூட்டணி. அப்போ ரெண்டு ஆளுமைகள், ஒரு பக்கம் கருணாநிதி, இன்னொரு பக்கம் ஜெயலலிதா இருந்தபோது தான் நான் அந்த கூட்டணியை உருவாக்கினேன். பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, நம்முடைய விஜயகாந்துடைய தேமுதிக, மதிமுக, இது எல்லாவற்றையும் தேடி தேடி சென்று ஒவ்வொருவரும் பேசி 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 அந்த கூட்டணியை நான் தான் உருவாக்கி கொடுத்தேன் அன்றைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் கையில். அன்றைக்கு ரெண்டு பேர் எதிரெதிராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்து பதினாலில் இந்த பாஜக கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதே தருமபுரியில் அன்புமணி வெற்றி பெற்றார். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரானார். முப்பத்தி ஏழு இடங்களில் ஜெயலலிதா அவருடைய அதிமுக வெற்றி பெற்றது. ஒரு இடத்தில் கூட திமுக வெற்றி பெறாமல் துடை தெரியப்பட்டதே. கருணாநிதி என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பதவியை ராஜினாமா செய்துட்டு வீட்டில் உட்காந்துட்டாரா? தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின் வந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் துடை தெரியப்பட்டீர்களே திமுக. ரெண்டே ரெண்டு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றீங்க. ஒன்று கருணாநிதி, ஒன்று பரிதி இளம்வழுதின்னு நினைக்கிறேன் நான், எக்மோர் தொகுதியை. இந்த ரெண்டை தவிர நீங்கள் தமிழ்நாடு பூரா இல்லையே. இது மாதிரி பேசுவதற்கு முன்னன் கொஞ்சம் அரசியலை யோசித்து பார்த்து பேசணும். மல்லாந்து படுத்து தன் மார்பில் எச்சில் உமிழ்வது போன்ற கதை தான் இது. பிஜேபி வளர்வதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ கூட வேலுமணி சொல்கிறாரு, சிபி ராதாகிருஷ்ணன் பெற்ற வாக்குகளை விட நம்முடைய ரெண்டாயிரத்து பதினாலில் திமுக அதிமுக கூட்டணி கிடையாது, அதுதான் நான் உருவாக்கி கொடுத்த அணி. அதில் சிபி ராதாகிருஷ்ணன் பெற்ற வாக்குகளை விட இன்றைக்கு திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் அண்ணாமலை பெற்ற வாக்கு குறைவுன்னு சொல்கிறார். நீங்கள் யோசிக்கணும். அன்றைக்கு ரெண்டாயிரத்து பதினாலுல நாம் அமைத்த கூட்டணியில் தேமுதிக இருக்கு, விஜயகாந்த் இருக்காரு. விஜயகாந்த் ஒரு வலிமையான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறாரு. விஜயகாந்துக்கென்று அந்த பகுதியில், அதுவும் கொங்கு மண்டலத்தில் அவருக்கு ஒரு நல்ல கணிசமான வாக்கு வங்கி இருக்கு. மதிமுக அதில் இருக்கு. இந்த அளவுக்கு சேதாரம் அப்பொழுது மதிமுகவுக்கு ஆகலை. வைகோவின் பிம்பம் பெரிதாக சிதையல. அவர்கள் வாக்கு இருந்தது. இது எல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்தார். ஆனால் இப்போ அண்ணாமலை இப்பொழுது உருவாக்கின கூட்டணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாமக வடக்குல மட்டும்தான் அது வீச்சு உள்ள ஒரு அமைப்பு. நீங்கள் கோயம்புத்தூர்லலாம் போயிட்டு பாமக எங்கே இருக்குன்னு தேடி தான் பார்க்கணும். இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மற்ற எந்த கட்சியும் வைத்துக் கொண்டு பாருங்க, பெரிய கூட்டணி அமைத்தது போல ஒரு பாவனை இருக்கே தவிர அது கூட்டணி என்பது ஒன்றும் கிடையாது. அது முழுக்க முழுக்க பாஜக தான், பாமக. இந்த பாஜக பாமக ஓரளவு தமாக. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு தமிழ்நாடு முழுவதும் நல்லவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையான மனுஷன்யா நம்ம வாசன் ஒரு கண்ணியமான அரசியல்வாதி என்று நினைக்கக்கூடிய தமிழ்நாடு பூரா இருக்கான், அது எனக்கே தெரியும். இதை தவிர பெருசாக கிடையாது. ஆனால் நான் சொல்றது இந்த பாமகவுக்கும் அங்கே கணிசமான வாக்கு கிடையாது, வாசனுக்கும் கோயம்புத்தூர் பக்கம் கணிசமான வாக்கு கிடையாது. இதெல்லாம் இல்லாமலேயே நாலரை லட்சம் வாக்குகளை வந்து அண்ணாமலை பெற முடிகிறது என்றால் முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கென்று இருக்கக்கூடிய தோற்றம், அவர் வளர்த்து கொண்ட பிம்பம், பாஜகவின் வளர்ச்சி. சரி, அண்ணாமலை விட்டுருங்க, மதுரையில் நீங்க ராமசீனிவாசன், பேராசர் ராமசீனிவாசன் நின்று இருக்காரு. நான் கேட்குறேன், மதுரையிலே அவர் வந்து மூன்று மூன்று லட்சம் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளை மதுரையில் ராமசீனிவாசன் வாங்குறார். மதுரையில் இந்த பாஜகவை தவிர இந்த கூட்டணியில் உள்ள எந்த கட்சிக்கும் ஒரு பெரிய வலிமையான வாக்கு வங்கி கிடையவே கிடையாது. ஆக பாஜக வளர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டில், அது நன்றாக ஆழமாக வேரூன்றி வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சியை அது அடைவதற்கு அண்ணாமலையின் வியர்வை அதிகமாக வழிந்திருக்கிறது. அதனால அண்ணாமலையை உடனே அண்ணாமலை வந்து இருபது இருபத்தைந்து விழுக்காடு வாக்குகள் வரும், பத்து பதினஞ்சு இடத்துல வெற்றி பெறுவோம்னு சொன்னார், ஒன்றுமே நடக்கலை, அண்ணாமலையை தூக்குன்னு புறப்பட்டீங்கன்னா அதை விட நன்றி கெட்ட செயல் எதுவும் கிடையாது. அண்ணாமலையை வந்து தொடரணும். அண்ணாமலை இதை பாரதிய ஜனதா இப்போ எப்படி மேலே மோடி தொடரணும்னு நான் சொல்கிறேனோ, மோடி நானூறுன்னு சொன்னார், இப்போ இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதுக்கு தான் அவங்க தனியாக வெற்றி பெற்று இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரலாம் வந்தாங்க. அப்போ மோடியை தவிர்த்துடலாமா? மோடியினுடைய அவசியம் குறித்து மோடியை வைக்கணும்ல. அதே போல் இங்கே அண்ணாமலையும் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து வெற்றி கம்பத்தை நோக்கி அவர் செல்ல வேண்டும் என்றால் அந்த மனிதன் உழைப்பாளி, கில்லர் இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்கிற போர் குணம் அண்ணாமலைக்கு இருக்கு. அதனால் அண்ணாமலையை தொடர செய்ய வேண்டும். அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருந்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியை பெறுவதற்காக சில சமரசங்களை செய்து கொண்டு அதிமுகவோடு நேசக்கரம் நீட்ட வேண்டும். எடப்பாடியும் அண்ணாமலையை நீங்கள் இல்லாமல் ஆக்கினால்தான் நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைப்பேன்னு சொன்னால் அண்ணாமலையை தூக்கிவிட்டு வேறு எந்த மனிதரை கொண்டு வந்து வைத்தாலும் இந்த வேகம் தடைப்படும். இந்த வேகம் தடைப்பட்டால் வாக்கு வங்கி சரியும். வாக்கு வங்கி சரிஞ்சா உங்க கூட்டணிக்கே அது பாதிப்பை உருவாக்கும். அதனால நீங்க அண்ணாமலையை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் இவர்கள் செய்யணும். இதையெல்லாம் செய்வார்களா என்பதை யோசித்து பார்ப்போம்.
பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா அப்படின்போது கொஞ்சம் ஒரு வெறுப்பு இருக்குது. எதனால்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சித்ரா. திட்டமிட்டு திரும்ப திரும்ப பரப்புகிற விஷயமே தவிர, ஒரு இவர்களெல்லாம் ஹிட்லருடைய வாரிசுகள். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஹிட்லருடைய பிரபகண்டாவே என்ன? நீங்கள் ஹிட்லருடைய மெயின் காம்பை படித்து பாருங்க. ஒரு பொய்யை திரும்ப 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 வலிமையாக நீங்கள் சொல்லிக்கொண்டே வந்தால் அந்த பொய்யை மக்கள் உண்மை என்று நம்புவார்கள். ஹிட்லரே தெளிவாக சொல்கிறான். நீங்கள் மெயின் காம்பை அவசியம் படிக்கணும். அவன் சொல்கிறான், நீங்கள் பொதுமக்களிடம் கூட்டம் போட்டு உன் கொள்கையை பற்றி பேசணுன்னா காலையில் பேசாத, பகல் நேரத்தில் பேசாத, மாலையும் இரவும் மயங்குகிற அந்த அந்தி நேரத்தில் போய் அவனை பாரு. அவனே ஒரு இருண்ட சூழலில் தான் இருப்பான். அந்த நேரத்தில் நீ அவன் உணர்ச்சியை தூண்டு, உன்னுடைய விதையை விதைச்சிட்டு வா. அதில் நிறைய விஷயம் இருக்க. இது நீங்கள் படிக்கலை, நான் படிக்கலை, ஆனால் இதை ஒழுங்காக அண்ணா படித்தார். ஹிட்லருடைய மெயின் காம்பை அண்ணா ஒழுங்காக படித்து தான் இனவாதத்தை எடுத்ததே இவர்கள் அங்கிருந்து தான். உலகத்திலேயே உயர்ந்த இனம் ஆரிய இனம், ஜெர்மன் ரேஸ், அந்த ஜெர்மானியன் என்று சொன்னால சூப்பர்மேன் என்ன, அதுதான் எடுபட்டது அவருக்கு ஹிட்லர் தூக்கி நிறுத்தது. இப்போ கூட நீங்கள் என்ன, உலகத்திலேயே உயர்ந்த இனம் தமிழ் இனம், தமிழனுக்கு இணை சொல்ல உலகத்தில் எவனும் கிடையாது, இப்படி சொல்லி சொல்லியே உணர்வை தூண்டிவிட்டு அவர்கள் வளர்ந்தார். அதனால் இதெல்லாம் சும்மா. நான் கேட்கறது, நீங்கள் பிஜேபி மேலே வெறுப்பு அவ்வளவு இருக்குன்னு இன்னும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் நீங்கள், நான் ரெண்டாயிரத்து பதினாலில் அந்த கூட்டணியை உருவாக்கிய பொழுது மோடிக்கு எதிர்ப்பலை இருந்தது. ரெண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலின் போதும் மோடிக்கு எதிர்ப்பலை உணர்ந்தது. இந்த முறை மோடிக்கு பெரிதாக எதிர்ப்பலையே கிடையாது. Go back Modi, go back Modi என்று சொல்வதே சரிந்து விட்டது. Welcome மோடின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அதனால இதெல்லாம் சும்மா. ஒரு தனி மனிதன் மீது எவ்வளவு காலம் ஒரு தனி மனிதன் மீது நீங்கள் வெறுப்பை மட்டுமே கக்குவீர்கள்? நான் கேட்கறது அதுதான். இந்த அரசியல் கட்சிகளை பார்த்து கேட்கறது, ஒரு இஸ்லாமியனும் ஒரு கிறித்துவனும் ஒரு இந்துவும் இதயம் கலந்து இணைந்தும் பிணைந்தும் வாழவே விட மாட்டீர்களா? வாழவே விட மாட்டீர்களா? ஆமாம், என்னைக்காவது ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது ஒரு தவறு செய்ததை மறப்போம் மன்னிப்போம்னு நினைச்சாலும் நீ விடுறதில்லை. எனக்கு திமுகவின் மீது பகையே அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. நல்ல தியாகிகளாக இருந்தால், உண்மையானவர்களாக இருந்தால் கை தூக்கி நான் வணங்குவேன். இப்போ நீங்கள் வந்து கம்யூனிஸ்டில் இன்றைக்கும் கம்யூனிஸ்டுகள் யோக்கியமானவனாக இருப்பாங்க. நீங்கள் முத்தரசன் மேலே ஏதாவது ஊழல் செய்தார்னு ஒரு கூட்டம் சொல்ல முடியுமா? இந்த கட்சியை கூட்டணியில் இருக்கு, அதை வைத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த வளர்ச்சிக்காக அவர் போய் ஸ்டாலின் ஆண்டை நின்றான்னு சொல்ல முடியுமா? பாலகிருஷ்ணன் போய் அங்கே நின்றான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவர்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்காங்க. ஆனால் அவர்கள் நான் நேசிக்கிறேன். திமுகவில் உள்ளவர்கள் பெரும்பாலானவர்கள் பொது சொத்தை சூறையாடி தங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொள்வதற்காகவே தொழிலாக பாவித்து அரசியலுக்கு வந்தவர்கள். இவர்களுக்கு இது தொழில்.
It is not a mission. வேள்வி என்பது தான் அரசியல். காந்திய யுகத்தில் இது வந்து தொழில். அதனால் இந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய இவர்கள் வந்து இப்படி ஏன் இருப்பது, தங்களை பதவி நாற்காலியில் தக்க வைத்துக் கொள்ளணும் தொடர்ந்து. அதற்கு ஒரே வசதி, பதினாறு பர்சன்ட் ஓட்டு இருக்கு சாலிடாக. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு மட்டும் பதினாறு விழுக்காடு வாக்கு இருக்கு. இந்த பதினாறு விழுக்காடு வாக்கையும் அப்படியே நம்ம கையில் அள்ளிக்கினாதான் நாம் தொடர்ந்து வெற்றியை பெற முடியும். அப்போ இந்த பதினாறு விழுக்காடு வாக்கு நமக்கு வரணும்னா ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி என்ற எதிர்ப்பு அலையை, எதிர்ப்பு அலை என்று சொல்வதை விட வெறுப்பு அலையை தொடர்ந்து விசிறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளும் ஒரு இந்துவும் ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறித்துவனும் ஒன்றாக இணைந்து விடக்கூடாது என்பதுதான் திராவிட மாடல். அதுதான் திராவிட சித்தாந்தம். அதுதான் அகில இந்திய அளவில் ராகுல் காந்தியும் வளர்த்தெடுத்திருக்கிற சித்தாந்தம். யாரோடு நீங்கள் சேர்ந்து நீண்ட காலம் பழகத் தொடங்குகிறீர்களோ உங்களை அறியாமல் அவர்களுடைய பண்புகள் அப்படியே உங்களுக்குள்ள வந்து இறங்கிடும். இப்போ நீண்ட காலமாக ஸ்டாலினோடு கை கோத்து கை கோத்து ஸ்டாலின் என்னுடைய எல்டர் பிரதர் அப்படின்னு ராகுல் காந்தி இப்போ ஒரு கூட்டத்தில் இங்கே வந்து சொல்லிட்டு போலையா, என்னுடைய அண்ணன், நான் யாரையுமே அண்ணன் என்று சொல்வதில்லை, ஆனால் ஸ்டாலின் எனக்கு அண்ணன்டார். இதனுடைய தாக்கம்தான் இப்போ அவர்களும் இந்த கிறித்துவர்கள் முஸ்லீம்களும் இந்துக்களோடு இணைந்து விடாமல் சிறுபான்மை வாக்குகளை வைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முயன்று பார்ப்பது. எனவே எந்த காலத்திலும் பிஜேபி வெறுக்கப்படும், பிஜேபிக்கு ஆட்சி அதிகாரம் மறுக்கப்படும் என்று யாராவது சொன்னால் அது அவர்களுடைய சொந்த விருப்பம். இவர்களை மீறி பிஜேபி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்ம காம்ப்ளான் பாய் விமர்சன விளம்பரம் சொல்லுவான் இல்லை, நான் அன்றாடம் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன்னு, அது மாதிரி பிஜேபி வளர்ந்து கொண்டு தான் இருக்கு.
வரும் சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயும் களமிறங்க இருக்கார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒன்றும் நடக்காது. நான் இதையெல்லாம் நேரடியாக ரஜினிகாந்தோடு உட்கார்ந்து பார்த்து விட்டேன். ஆனால் ஒன்றும் நடக்காது. அவர் வர வேண்டும். நல்ல அரசியல் நடத்துவதற்கு யார் வந்தாலும் நாம் வரவேற்க வேண்டும். அவர் வந்து இதுவரையில் மக்களை சந்திக்கவில்லை, இதுவரையில் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நடக்கும், நான் சொல்வதெல்லாம் நடக்கும். நீ விஜயகாந்தினுடைய பிம்பத்தை சிதைத்ததில் பெரும் பங்கு ஊடகங்களுக்கு தான் உண்டு. ஊடகங்களில் கேள்விகள் மேலே கேள்வியை தேவையில்லாமல் அவரை கேட்டு, அவரை வந்து இப்படியெல்லாம் கேட்டால் அவர் ப்ரோவோக் ஆவார், அவர் கோவப்படுவார். அந்த கோபப்படுகிற சூழலை நமக்கு சாதகமாக்கணும்னு இதெல்லாம் திமுக வந்து திட்டமிட்டு செய்யக்கூடியது. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவின் கையில் தான் இருக்கு. உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் இந்த சோசியல் மீடியாவை விட்டீங்கன்னா வழியே கிடையாது. மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் இன்றைக்கு நான் இப்படி பேசுவதை அனுமதிக்காது.
எல்லாருமே வந்து திமுகவால் வளைக்கப்பட்டு விட்டார்கள். இவர்கள் மாதிரி ஆட்கள் என்ன செய்வார்கள்? விஜய் வந்து தங்களுக்கு எதிர் சக்தியாக வருகிறார் என்று தெரிந்தால் இந்த ஊடகங்களை அவர்கள் தூண்டி விடுவார்கள். அவர்கள் போய் பலவிதமான கேள்விகளை கேட்பார்கள். அந்த எல்லா கேள்விகளுக்கும் விஜயிடம் பதில் இருக்குமா என்பது தெரியாது. அது காலம்தான் சொல்லும். இப்போ அவ்வளோ தூரம் அவர் வந்து வெல் இன்ஃபார்ம்டு பர்சனா, அது காலத்தில் தான் பார்க்கணும். சரி, இப்போ வந்து வெயிட்டிங் இன் தி விங்ஸ்ன்னு சொல்லுவான், காத்துக்கின்னு இருக்கிறது. இப்போ அதுக்காக Seeman is waiting to receive Vijay. ஏன்னா இதுவரை கூட்டணியே கிடையாது, நான் கடைசி வரைக்கும் நான் நானாகத்தான் இருப்பேன் அப்படின்னு அவர் இருந்தார், இதுவரை இருந்தார். ஆனால் இப்போ அவர் என்ன நினைக்கிறார், இப்படியே இருந்தால் இது இப்போ வந்து என்னைக்கு தான் ஆட்சிக்கு வர்றது, அது இயற்கை தான். அதனால் அவர் வந்து அவருடைய நோக்கம் திமுக அதிமுக இல்லாமல் ஒரு மாற்றை உருவாக்குவது. அந்த மாற்றுக்கு சீமானுக்கு வாய்ப்பாக விஜய் இருப்பது சரிதான். ஆனால் விஜய்க்கும் சீமானுக்கும் இடையில் எவ்வளவு தூரம் பொருத்தப்பாடு இருக்கும், சீமானை விஜய் எப்படி சகிப்பார், அதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கொஷின். ஏன்னா சீமான் வந்து ஒரு பஞ்சகல்யாணி குதிரை மாதிரி, அது மேலே ஏறி சவாரி செய்கிறது அவ்வளோ எளிதானது இல்லை. ஒரு சீமான் கட்சிக்குள்ளேயே நீங்கள் வந்து கருத்தெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. நீங்கள் அது மாதிரி அவர் கூட போனவங்க எவ்வளோ பேர் போனாங்க, போனவங்க எவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்க. நான் சொல்கிறேன் நீ செய், இலையை எடுன்னா எடு, எத்தனை இலைன்னு எண்ணாத அப்படின்ற மனப்போக்கு உள்ள மனிதனாக அவர் இருக்கிறார். இதுவரைக்கும் அவர் அதை சாதிச்சிருக்கார் ஏதோ ஓரளவுக்கு. ஏன்னா இந்த தேசிய தலைவர் பிரபாகரன் என்பவர் தான் அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு கவசம். தேசிய தலைவர் பிரபாகரனை நேசிக்கக்கூடிய இளைஞர்கள் லட்சக்கணக்கில் இருக்கான். இன்னைக்கு வந்து சீமானுக்கு விழக்கூடிய வாக்குகளில் பெரும்பகுதி வாக்குகள் தேசிய தலைவராக நெஞ்சில் வைத்து பிரபாகரனை போற்றக்கூடிய இளைஞர்கள் போய் போடுறான். நீங்கள் போய் பூத் கமிட்டி அமைக்க வேண்டியதில்லை, நீங்கள் வந்து வாயா சீமானுக்கு வாக்களியுங்கன்னு கேட்க வேண்டியதில்லை, அவனே தேடி போய் போடுறான். அது காரணம் உலகமே சந்தித்திருக்காத ஒரு இணையற்ற இனத்தினுடைய காவலனாக தன்னை வடித்தமைத்து கொண்டு மாபெரும் தியாகங்களை செய்து தன்னையே ஈகமாக கொடுத்த அந்த பிரபாகரனை அந்த நிழலில் இவர் நிற்கிறார். அவரை சொல்லி சொல்லி இவர் நிற்கிறார். அதை அவன் நம்புறான். நம்புறதுனால சரி, இந்த நிலைப்பாடு விஜய்க்கு ஒத்து வருமா?
விஜய் பின்னால் மிகப்பெரிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது. அதே மாதிரி தான் சீமான் பின்னாலையும் இளைஞர்கள் அணிவகுத்து நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதா?
ஐயா, எட்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கான். எட்டு கோடி மக்களில் வந்து ஏறக்குறைய ஆறு கோடி பேர் வாக்காளர்கள் ஆயிட்டான் இன்னைக்கு. ஆறு கோடி பேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஜய்க்கு இளைஞர்கள்லாம் பின்னால் இருக்காங்க. நீங்கள் அந்த ரெண்டு கோடி பேரை விஜய்க்கு பின்னால் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
தனிப்பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலையில் அடுத்து மோடியினுடைய தலைமையிலே அமையவிருக்கின்ற அரசு எப்படி செயல்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் தான் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை வளர்ச்சிக்கான பாதையில் கொண்டு செலுத்துவதற்காக அது விரைந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக ஆட்சியை நடத்தி இருக்கிறது. அதனுடைய மிக நம்பிக்கைக்குரிய தலைவராக, மிகச்சரியாக திட்டமிட்டு மிகச்சரியான பாதையில் செல்லக்கூடியவராக மோடியை இதுவரை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அப்படி நடக்காது.
சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பவே முடியாது அப்படின்னு எதனால் சொல்கிறீங்க?
பழம் தின்று கொட்டை போட்ட மனிதர்கள் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு. அவருடைய வரலாற்றை முழுவதுமாக பார்த்தால் எந்த நேரத்தில் அவர்கள் யார் பக்கம் நிற்பார்கள், எந்த நேரத்தில் யாருக்கு எதிராக கத்தியை தூக்குவார்கள் என்பதெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியானது.
கூட்டணி கட்சிகள் ஒத்து வரலன்னா நாடாளுமன்றத்தை கலைக்க சொல்லி பிரதமர் பரிந்துரை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இவர்கள் ரெண்டு பேரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் மோடி சாதாரண மனிதன் இல்லை. இவர் பார்ப்பார், ஏன்னா இப்பொழுது ஆட்சி நடக்கணும், அதனால் இவர்களை சேர்த்துக் கொள்வார்.